இந்த சூராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்துகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிற அற்புதமான வசனம். குர்ஆன்ல அதற்கு நிகரான வசனமே கிடையாது. வேறு எந்த நபியையும் அல்லாஹ் இப்படி புகழ்ந்ததில்லை. லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன் ரஊஃபுர் ரஹீம். பெருமானாருடைய அத்தனை குணங்களையும் அல்லாஹ் சொல்லிட்டான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும். மின் அன்ஃபுசிக்கும் என்பது ரெண்டு வகையாக ஓதப்பட்டிருக்குது. குர்ஆனுடைய ஓதல் முறை நிறைய இருக்குது. ஒன்று இப்போ நாம ஓதுற முறை, அன்ஃபுசிக்கும்னா உங்களிலிருந்தே ஒரு நபி வந்திருக்கிறார். இன்னொரு கிராத் இருக்குது மின் அன்ஃபசிக்கும், உங்களில் ஆகச் சிறந்த ஒரு குலத்திலிருந்து ஒரு நபி வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். பெருமானாருடைய குடும்பம் தான் உலகத்திலேயே ஆக சிறந்த குடும்பம் பனு ஹாசிம். அந்த குடும்பத்துக்கு நிகராக உலகத்தில் வேறு எந்த குடும்பமும் கிடையாது. உங்களில் சிறந்த குடும்பத்திலிருந்து உங்கள்கிட்ட ஒரு நபி வந்திருக்கிறாருன்னு சொல்லி கடைசி ஆயத் ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இந்த கடைசி பகுதி இருக்கு பாருங்க, லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதை காலையில் ஏழு தடவை மாலையில் ஏழு தடவை யார் ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய கவலைகளுக்கு நான் பொறுப்பு என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால் அதை இந்த கடைசி இந்த வசனத்தை லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் ஏழு தடவை ஓதுங்க. குறிப்பாக இந்த தேர்தல் முடிந்து ரிசல்ட் நல்லா வர்ற வரைக்கும் ஓதிக்கிட்டே இருங்க. ஏன்னா நாட்டில் இப்போ பெரிய கவலை அதுதான். நம்ம வீட்டு கவலையை நான் சொல்லலை, நாட்டை பற்றின கவலை. எல்லாரும் இந்த ஆயத்தை ஏழு தடவை காலை மாலை ஓதுனன்னு சொன்னால் நிச்சயமாக நாம் கவலைப்படக்கூடிய ஆபத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான்.